பேசுமா. வணக்கம் நண்பர்களே, என்னுடைய பேர் சிதம்பரம், தர்மபுரி மாவட்டத்திலேருந்து. இது என்னுடைய வெத்தலை தோட்டங்க. என்னுடைய வெத்தலை தோட்டம் வந்து ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருந்தது ஒரு மாதத்துக்கு, போன மாதத்துக்கு முன்னாடிலாம். அதுக்கு வந்து நான் பேசிக்காக அடியில் வந்து நம்ம எப்போவுமே எருவு மட்டும் தான் கொடுப்போம். இருந்தாலுமே கூட தோட்டம் வந்து சரியாக இந்த மாதிரி துளுப்பெல்லாம் இல்லாமல் தான் இருந்துச்சு. அது இந்தியா ப்ராடக்ட்டு, அக்ரி ப்ராடக்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க நம்மளுக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா இது ஆலிப் அப்படின்னு ஒரு ப்ராடக்ட் இந்தியா குரோவில், அதாவது எம்ஐ லைஃப் ஸ்டைல் கம்பெனிலேருந்து இந்தியா குரோ ப்ராடக்ட்டு. இது வந்து க்ரோ மேஜிக் அட்வான்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட்டுங்க. இது வந்து பவுடர் வடிவில் இருக்குது. இது வந்து ஆலிப், இது வந்து லிக்விட் வடிவில் இருக்குது. இது வந்து அரை லிட்டருங்க, இது வந்து 100 கிராமுங்க. இப்போ இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நான் தண்ணியில் தான் கொடுத்தேன் இந்த தோட்டத்துக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி. கொடுக்கும்போது அதுக்கு முன்னாடி வந்து முக்கால் மூட்டை வெத்தலை தான் அறுத்துச்சு. இது கொடுத்து அடுத்து 21வது நாள் கழிச்சு அறுக்கும்போது, 21 நாளைக்கு அடுத்து தான் வெத்தலை அறுப்பு நம்ம அறுக்கும்போது நமக்கு வந்து கிட்டத்தட்ட எனக்கு 1.75 மூட்டை இன்க்ரீஸ் ஆயிடுச்சுங்க. ஒரே 21 நாளில் எனக்கு ஒரு மூட்டை இன்க்ரீஸ் ஆயிடுச்சுங்க. அடுத்த அறுப்பு வரும்போது அந்த 1.5 மூட்டை குறையாம 2 அறுப்பு அடுத்து தாங்க இருக்குது. அதே மாதிரி இது வந்து ஒரு மந்த்லி கொடுக்க தேவையில்லைங்க. ஒரு 3 மாதத்துக்கு ஒரு டைமோ 2 மாதத்துக்கு ஒரு டைமோ ரெகுலராக இது கொடுக்கும்போது நம்ம வேறு எதுவுமே இந்த வெத்தலை தோட்டத்தாக பண்ண தேவையில்லைங்க. எந்த விதமான அந்த கருந்தாள் விழுறத, வெத்தலை தோட்டத்தில் கருந்தாள் விழுறதோ, எந்த டிசீஸும் அட்டாக் ஆகும், வெத்தலை கருகிறதோ, இதெல்லாம் அவாய்ட் பண்ணி தோட்டம் வந்து ரொம்ப செழிப்பாக வளருங்க. மேற்கொண்டு இது அடி உரமாகவும் ஒன்று கொடுக்கலாம், போஸ்டான்னு சொல்லியிருக்காங்க. அந்த ப்ராடக்ட் நம்ம அடியிலையும் கொடுக்கலாம். நான் இன்னும் அது கொடுக்கலிங்க. அது கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கருந்தாள்லாம் கொஞ்சம் சுத்தமாக அவாய்ட் ஆகிடுங்க.
இது வந்து உங்களுக்கு யார் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க?
இதுதான் நம்ம இந்தியாவோட ஆல்ரெடி நான் எம்ஐ லைஃப் ஸ்டைலில் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். 4 மாதம் ஆச்சு நம்ம ஜாயின் பண்ணி.
ம். ம்.
அவங்க இப்படி வெத்தலை தோட்டத்தெல்லாம் அவங்க யூஸ் பண்ண சொல்லிலாம் எனக்கு சொல்லலை. நான் அவனே பட் நான் அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம், இப்போ ப்ராடக்ட்டோட ட்ரைனிங் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணியிருக்கிறேங்க நாமக்கல்லில்.
ம்.
அந்த ட்ரைனிங்கை இப்போ பார்த்து பார்த்து வேறு வீடியோவிலையும் யூடியூப்லேயும் அவங்க வீடியோ வந்திருக்கு, அந்த ட்ரைனிங் வீடியோ. அதை அட்டன் பண்ணும்போது சரி நம்ம இதுக்கும் கொடுத்து பார்க்கலாம் வெத்தலை தோட்டத்தை. வெத்தலை தோட்டத்தை பற்றி ஸ்பெசிஃபிக்காக அவங்க எதுவுமே சொல்லலை ட்ரைனிங்லாம். எல்லா ப்ராடக்ட்டுமே சொன்னாங்க.
ம்.
வெத்தலை தோட்டத்தை தவிர மற்றபடி நெல், வாழை, கரும்பு, மஞ்சள் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. எல்லாமே ப்ரூஃப் காட்டினாங்க. சரி தோட்டத்துக்கு நம்ம யூஸ் பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணி இதுக்கும் நல்லாவே அருமையாக ரிசல்ட் கிடச்சிருக்குங்க. வெத்தலையோட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. நைஸாவோ நல்லாவோ பார்த்தீங்கன்னாக்கல ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் வெத்தலை. மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரஃப்பாக இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்லாயிருக்கும், ரொம்ப நைஸாக இருக்கும் வெத்தலை. மார்க்கெட்லேயும் நம்ம வந்து இப்போ இந்த அறுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்ம குவாலிட்டி வெத்தலை நல்லாவே விலை போச்சுங்க.
இப்போ என்ன ரேட் போகுதுங்க?
ரேட்டெலாம் ரொம்ப கம்மி தான். இப்போ விலை கம்மி தானே.
ம். ஆ.
நல்ல புரட்டாசி மாதம் வரைக்கும் விலை கம்மி தான். ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஆடி மாதத்துலேருந்து புரட்டாசி மாதம் வரைக்கும் விலை கம்மி தான்.
ம்.
இப்போ அடுத்த கார்த்திகை மாதத்துலேருந்து கொஞ்சம் வெத்தலை விலை சூடு பிடிக்குங்க. அதுக்கப்புறம் ஆடி கார்த்திகைலேருந்து நமக்கு பங்குனி மாதம் வரைக்கும் விலை விற்கும்.
இப்போ வந்து நீங்கள் இந்த மருந்து போட்ட பின்னாடி உங்கள் வெத்தலை ஃபஸ்ட்டு குவாலிட்டியா செகண்ட் குவாலிட்டிங்களா?
ஃபஸ்ட்டு குவாலிட்டின்னு சொல்ல முடியாது. ஃபஸ்ட் குவாலிட்டினா அது ரொம்ப இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். ஏன்னா இப்போ தான் ஆரம்பம் தானே கொடுத்துருக்குறோம்.
ம்.
இப்போ இன்னும் ஒரு 2 டைம் இது கொடுத்துட்டுனா ஃபஸ்ட் குவாலிட்டி வந்துடும். செகண்ட் குவாலிட்டிலே இருக்குது நம்மளுக்கு.
அதான் அதான்.
இப்போ அன்றைக்கி மார்க்கெட்டில் போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து ஒரு 12,000 வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி போச்சுங்க. நம்மளது வந்து 9,500 வரைக்கும் போச்சுங்க.
ம்.
இப்போ அடுத்த முறை நான் இன்னொரு ஒரு டைம் இது கொடுக்க ஆரம்பிச்சிட்டுனா நம்ம குவாலிட்டி ஃபஸ்ட் குவாலிட்டியாக வந்துடும்.
இது நீங்கள் மட்டும்தான் பயன்படுத்துவீங்க, வேறு விவசாயிங்களுக்கு எதுவும் கொடுத்து பயன்படுத்த சொன்னீங்க?
இல்லை, நான் தான் இப்போ தான் ஒரு ஒரு போன மாதம் ஒரு 2 மாதம் தான் அதுக்கு முன்னாடி கொடுத்து, அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ கொடுக்கலான்னு பார்த்தா இப்போ ஒரு மாதம் மழை பெஞ்சிட்டே இருக்குது.
ம்.
இல்லாட்டி கொடுத்துருக்குவேன்.
அதான் அதான்.
இந்த மழை கொஞ்சம் ட்ரை ஆனால் தான் கொடுக்க முடியும்.
ம்.
2 மாதத்துக்கு ஒரு டைம் நம்ம கம்பல்சரி இது கொடுத்துட்டு வந்தோம்னா கண்டிப்பாக வெத்தலை சைஸும் அதிகமாக இருக்கும், குவாலிட்டி அதிகமாக இருக்கும், மகசூலும் அதிகரிக்கும்.
ம். இப்போ வந்து விவசாயிங்க இதை கேட்கணும் அப்படின்னு நினச்சா உங்கள் ஃபோன் நம்பர் எதுவும் இருக்குங்களா?
ம் ம் இது யார் மார்க்கெட்லேயே கூட இன்றைக்கி தர்மபுரி மார்க்கெட்டில் கூட 2 விவசாயிங்க கேட்டாங்க, சொன்னேன் நான்.